Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஆண்டவருக்குள்ள எப்போதும் மன மகிழ்ச்சியா இருங்க. ஒன்னே ஒன்று நினைச்சுங்க, நான் தனியால் இல்லை, எனக்காக ஒரு ராஜ்யம் வைக்கப்பட்டிருக்கிறது. என் தகப்பன் இருக்கிறார், என்னை நடத்துவார், சுமப்பார், தப்புவிப்பார். இந்த நம்பிக்கையோடு கூட ஓடுங்க. கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். இன்றைக்கு ஒரு வசனம், ரோமர் 12ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை நான் வாசித்து ஜெபிக்கலாம்.
கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள்.
கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடு கூட சமாதானமாய் இருங்க. எப்படிப்பட்ட தேவ ஆலோசனை பாருங்களேன். நாம் ஆராதிக்கிற தேவனுக்கு ஒரு அழகான பேர், சமாதான பிரபு. சமாதான பிரபு, சமாதானத்தை பிரபுவா இருக்கிறார் அவர். அப்படிப்பட்டவர் நம்ம கிட்ட என்ன விரும்புறாருன்னா சமாதானத்தை விரும்புகிறார். அதனால சொன்னார், என் சமாதானத்தை உனக்கு வைத்து போகிறேன். இந்த வார்த்தை கேட்கிற அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, இன்னைக்கு நாம் வாழ்கிற உலகத்துல குறிப்பாக ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அபிஷேகம் பெற்றவர்கள் கூட ஒருவருக்கு ஒருவர் கசப்போட, ஒருவருக்கு ஒருவர் உள்ள மனத்தாங்களோட, வெளியே சொல்ல முடியாத அநேக காரியங்களை உள்ளத்துல வைத்து கொண்டு புழுங்கி கொண்டு ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதனோட முடிவு என்ன தெரியுமா? நம்முடைய சமாதானத்தை நாம் இழந்து போவது உறுதி. ஒண்ணு ஞாபகம் வச்சுங்களேன், தேவனுடைய சித்தம் இல்லாமல் உங்கள் தலையிலிருந்து ஒரு முடி கூட உழுந்து போக போறதில்லை. எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்வார் அப்படின்னு நினைச்சு ஜெபிச்சுட்டு போயிட்டே இருங்க. உங்களை வெட்கப்படுத்த நினைச்சவங்க, உங்களை கீழத்தள்ள நினைச்சவங்க, உங்களை அவமானப்படுத்த நினைச்சவங்கெல்லாம் உங்களை தேடி வரும்படி கர்த்தர் உதவி செய்வார். கர்த்தர் உதவி செய்வார். ஏசாயால வாசிக்கிற, உன்னோடு போராடினவனை நீ தேடியும் காணாதிருப்பாய். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, கூடுமான மட்டும் எல்லோருட்டையும் சமாதானமா இருங்க. நீங்க அப்படி சமாதானத்தை இழந்து போகும் என்ன நடக்குன்னா, உங்களால ஜெபிக்க முடியாது, உண்மையாய் தேவனுடைய வசனத்தை வாசித்து தியானிக்க முடியாது. ஆலயத்திலே போய் உட்கார்ந்து நீங்க ஆராதிக்கலாம், அந்த ஆராதனை நிச்சயமா உண்மையா இருக்காது. அழகாய் இயேசு சொன்னார், இருதயத்திலே சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். கர்த்தர் எனக்கு கொடுத்த ஊழியத்துல நிறைய இடங்கள் அவமானப்பட்டிருக்கிறேன், நிறைய இடங்கள்ல தலை குனிஞ்சிருக்கிறேன்.
ஒதுக்கப்பட்டிருக்கிறேன், மறைமுகமாய் ஓரம் கட்டப்பட்டிருக்கிறேன். ஆனா எனக்கு யார் மேலேயும் கசப்பு இல்லை. எல்லார்கிட்டையும் அன்பா பழகுவேன், எல்லாரையும் நேசிப்பேன். ஏன்னா எனக்கு தெரியும், ஒரு சமாதான குறைவு வந்துடுச்சுன்னா என்னால ஜெபிக்க முடியாது, என் ஜெப நேரம் வீணாய் போய்விடும். இந்த வார்த்தையை கேட்கிற தெய்வ பிள்ளையை ஒரு அன்பான ஆலோசனை, உங்கள் சகோதரனாய் உங்களை பார்த்து சொல்லுகிறேன். பவுல் சொன்ன அதே ஆலோசனை, கூடுமான வரைக்கும் எல்லார் கூடயும் சமாதானமா இருங்க. அதையும் தாண்டி சில பேர் உங்களை வெறுக்கிறாங்களா? அதையும் தாண்டி சில பேர் உங்க அன்பை புரிஞ்சுக்காம உங்களை உதாசீனப்படுத்துறாங்களா? ஒரே பதில், கர்த்தர் பார்த்து கொள்வார். அவருக்கு தெரியுங்க, நீங்க யாருன்றத மட்டும் அவருக்கு தெரிவிச்சிட்டீங்கன்னா போதும், மத்ததை அவர் பார்த்துப்பார். ஆண்டவர் பார்த்துக் கொள்வார். சமாதானமா இருங்க. சமாதானமாய் வாழ்வதற்கு ஆண்டவர்கிட்ட கேளுங்க, அவர் உங்களுக்கு அந்த சமாதானத்தை கொடுப்பார். ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, கூடுமான வரைக்கும் எல்லோரோடும் சமாதானமாய் வாழுகிற ஒரு வாழ்க்கையை, இருதயத்தை எங்களுக்கு தந்து எங்களை நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you. Cut பண்ணு.